பச்சை பட்டாணியை ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் மூணு லிட்டர் தண்ணியை ஊற்றிக்கிட்டு மூணு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிக்க நம்ம பட்டாணியை போடணும். இதை பட்டாணியை போட்டுக்கலாம். போட்ட உடனே ஒன்று ஒன்றா மேலே வரும் பாருங்க. பட்டாணி பிஞ்சு இல்லாமல் கொஞ்சம் நல்லா திக்காக முத்தலாக இருக்கிறத வாங்கிக்கலாம். எல்லா பட்டாணி மேலே வந்துருச்சு பாருங்க. இந்த மெத்தடில் கொஞ்சம் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது. ஆஃப் பண்ணிட்டு வடிச்சிடலாம். அவ்வளோதான் இருக்குது. ஒரு காட்டன் கிளாத்தை விரிச்சிட்டு அதில் ஆறு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஒரு மணி நேரம் வந்து தண்ணி எல்லாம் ட்ரை ஆன பிறகு தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. வெளியே போட்டு ஒத்தி எடுத்துக்கோங்க. ஜிப்லாக் பேக்கில் கொஞ்சம் பட்டாணியை அதுக்குள்ளே போட்டு ஃபுல்லாக தண்ணி ட்ரை ஆன உடனே பேக் பண்ணி லாக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீசன் கிடைக்கும்போது இது மாதிரி யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது தான். அப்போ பச்சை பட்டாணி தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம்.